எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே பாடலை இயற்றியவர் பாரதியார். அடுத்து இரண்டாவது, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே பாடலை இயற்றியவர் பாரதியார். அடுத்து மூன்றாவது, நிரந்தரம் என்ற சொல்லின் பொருள் காலம் முழுமையும். காலம் முழுமையும். வைப்பு என்ற சொல்லின் பொருள் நிலப்பகுதி. பாரதியார் நடத்திய இதழ்கள் இந்தியா, விஜயா. பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் சந்திரிகையின் கதை, தராசு. அடுத்து ஏழாவது கேள்வி, வசன கவிதைகளையும் சீட்டுக் கவிகளையும் எழுதியவர் பாரதியார். சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். புதிய அறம் பாட வந்த அறிஞன் என பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். மரம் பாட வந்த மறவன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். அடுத்து செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் து அரங்கன். து அரங்கன். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது பிரித்தெழுதுக, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்து கூட்டல் அனைத்தும், அறிந்தது அனைத்தும். இது வந்து அறிந்தது கூட்டல் அனைத்தும், அதான் சரியா இருக்கும். அறிந்தது கூட்டல் அனைத்தும், அறிந்தது அனைத்தும். அடுத்து வானம் கூட்டல் அறிந்த, வானம் அறிந்த. வாழ்வுக்கு ஒழுங்குமுறை ஒழுக்கம், மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு. அடுத்து செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் என்று கூறியவர் தொல்காப்பியர். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்று கூறியவர் தொல்காப்பியர். உலகம் நீர், நிலம், நீர், தீ, காற்று, வானம் என்ற ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மூன்று. தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை ஏழு. யானையின் இளமை பெயர் கன்று. பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. விசும்புனா வானம். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. அடுத்து இருதிணை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் பால். மனிதன் மொழியை நிலைபெறச் செய்ய எதை உருவாக்கினான்? மனிதன் மொழியை நிலைபெறச் செய்ய எதை உருவாக்கினான்? எழுத்து. பொருள் ஓவிய வடிவமாக இருந்ததை எவ்வாறு அழைத்தனர்? ஓவிய எழுத்து. ஓவிய எழுத்து. ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை எவ்வாறு அழைத்தனர்? ஒலி எழுத்து நிலை. ஒலி எழுத்து நிலை. கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துகளின் அமைப்பு சா எனும் வட எழுத்து காணப்படுகிறது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்த பயன்படுத்தவில்லை. எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடில்லை. அடுத்து இன்று உள்ள எழுத்துகள் எவற்றின் திரிபு? பொருள்களின் ஓவியமாக இருந்ததன் திரிபு. அடுத்து முப்பத்தி எட்டு. எந்த கலை தோன்றிய பிறகே தமிழ் எழுத்துகள் நிலையான வடிவத்தை பெற்றன? அச்சுக்கலை. தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை எங்கு காண முடிகிறது? கருங்கல் சுவர்கள், செப்பேடுகள். கல்வெட்டுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல். செப்பேடுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கிபி ஏழாம் நூற்றாண்டு. கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? வட்டெழுத்து, தமிழ் எழுத்து.
மிக பழமையான தமிழ் எழுத்து முறை வட்டெழுத்து. சேர மண்டலம் மற்றும் பாண்டிய மண்டலத்தில் எட்டாம் நூற்றாண்டு முதல் பதினொன்றாம் நூற்றாண்டு வரை கிடைத்த சாசனங்களில் வட்டெழுத்துகள் இடம்பெற்றுள்ளன. அடுத்து முதலாம் இராசராச சோழனின் ஆட்சி காலமான பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழெழுத்துகள் காணப்படுகின்றன. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுத்துகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கண்ணெழுத்து. கண்ணெழுத்து. கண்ணெழுத்து படுத்த எண்ணுப் பலபொதி என என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அடுத்து தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துகள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு அறச்சலூர் கல்வெட்டு. அறச்சலூர் கல்வெட்டு. எழுத்துக்களை அழகுபடுத்துவதற்காக அவற்றின் எந்த பகுதியில் குறுக்குக்கோடு இடப்படி இடப்பட்டது? மேற்பகுதி. அடுத்து எகர ஒகர குறில் எழுத்துகள் குறிக்க எழுத்துகளின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் யார் காலம் முதல் இருந்து வந்துள்ளது? தொல்காப்பியர். அடுத்து அகரவரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அடுத்து பக்கப்புள்ளி இடப்பட்டால் அது நெடில். எகர வரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அடுத்து இரு புள்ளிகள் இடப்பட்டால் அவை ஔகாரம். அடுத்து மகர எழுத்துக்களை குறிக்க பா எழுத்தின் உள்ளே புள்ளியிட்டனர். தமிழ் எழுத்துகளில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். அடுத்து ஓகர வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். அடுத்து ஏகார ஓகார வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகம் செய்தவர் வீரமாமுனிவர். ஏகார ஓகார வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகம் செய்தவர் வீரமாமுனிவர். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் பெரியார். தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள்? நெல். சொன்றி சோறு எவ்வார்த்தையிலிருந்து தோன்றின? சொல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? தொல்காப்பியர். மொழி என்பதற்கு சொல் என்ற பொருளும் உண்டு.
மொழி எத்தனை வகைப்படும்? மூன்று. அடுத்து நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் தொல்காப்பியர். குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல்லாவது இல்லை என்பதை குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் தொல்காப்பியர். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உண்டு என்று நன்னூலார் கூறுகிறார்? நாற்பத்தி இரண்டு. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துகள் நொ து. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை இரண்டு. ஓரெழுத்து ஒரு மொழிகளில் இடம்பெற்றுள்ள உயிரெழுத்துகள் ஆ, இ, ஐ, ஓ, உ, ஏ. அடுத்து ஏ என்பதன் பொருள் என்னோடு கூடு, சேர். அம்பை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி ஏ. இந்த கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் ஏவலன். அம்பு விடும் கலை தமிழ் ஏகலை. அம்பு விடுவதில் வல்லவனை எவ்வாறு அழைத்தனர்? ஏகலைவன். ஏகலைவனை யாரு? அம்பு விடுவதில் வல்லவன். முள்ளம்பன்றியின் பழம்பெயர் எய் பன்றி. அடுத்து அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? எயினர். எயினர். அம்பை எய்தவர் பெண்ணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? எயினியர். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் ஈரா இளங்குமரனார். இளங்குமரனார். அடுத்து இலக்கண வரலாறு தமிழிசை இயக்கம் தனித்தமிழ் இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர். இலக்கண வரலாறு தமிழிசை இயக்கம் தனித்தமிழ் இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர் ஈரா இளங்குமரனார். இளங்குமரனார் எந்த நூலை தொகுத்துள்ளார்? தேவநேயம். இளங்குமரனார் திருச்சிக்கு அருகில் உள்ள எந்த ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளனர்? அல்லூர். அல்லூர். தமிழின் தனிப்பெருஞ்சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர். தமிழின் தனிப்பெருஞ்சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர் ஈரா இளங்குமரனார். எழுத்துகளின் பிறப்பினை எவ்வாறு பிரிக்கலாம்? இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. அடுத்து உயிரெழுத்துகள் பனிரெண்டும் ஐ இடமாக கொண்டு பிறக்கிறது. கழுத்து.
அடுத்து வல்லின மெய்யெழுத்துகள் ஆறும் ஐ இடமாக கொண்டு பிறக்கிறது. மார்பு. மன்னிக்கவும், ஐ இல்லை, இது தவறாக படிச்சிட்டேன். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் டேஸை இடமாக கொண்டு பிறக்கிறது. கழுத்து. வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் டேஸை இடமாக கொண்டுள்ளது. மார்பு. மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் டேஸை இடமாக கொண்டுள்ளது. மூக்கு. அடுத்து இடையின மெய்யெழுத்துகள் ஆறும் டேஸை மையமாக கொண்டுள்ளது பிறக்கிறது. கழுத்து. ஆயுதெழுத்து இடமாக கொண்டு பிறக்கிறது. கழுத்து. உயிரெழுத்துகளில் வாயை திறத்தால் தோன்றும் உயிரெழுத்துகள் அ ஆ. அடுத்து வாயை திறத்தல் மற்றும் நாக்கின் அடி ஓர ஓரமானது மேல்வாய் பல்மை பொருந்துவதால் தோன்றும் உயிரெழுத்துகள் இ ஈ ஏ ஏ ஐ. அடுத்து வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் உயிரெழுத்துகள் உ ஊ ஒ ஓ ஔ. அடுத்து நாவின் முதற்பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இக் இங் இக் இங். அடுத்து நாவின் இடை நடு அன்னத்தின் இடைப்பகுதி பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இச்சு இஞ்சு இச்சு இஞ்சு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இட்டு இன்னு இட்டு இன்னு. அடுத்து மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இத்து இந்து இத்து இந்து. அடுத்து மேல் இதழும் கீழிதழும் பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இப்பு இம்மு இப்பு இம்மு. நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் ஈ. மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இர் இல் இர் இல். மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் மெய்யெழுத்து இல். மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இல். மேல்வாய்ப்பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இவ். மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துகள் இர் இன் இர் இன். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் உயிரெழுத்துகள் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் உயிரெழுத்துகள் உ ஊ உ ஊ.
இக்கு இங்கு என்பது நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இஞ்சு நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி. அடுத்து அடுத்து விலங்குகளின் இளமை பெயர்களை கொண்டு பொருத்துக. இதில் வந்து விடை வந்து சரியாக கொடுத்தாச்சு. சிங்கம்னா குருளை, புலி பரல், பசு கன்று, கரடி குட்டி. ஒளி மரபை கொண்டு பொருத்துக. சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், யானைக்கு இன்னொன்று களிறு, வேலம், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். பசு கதறும், கரடி கத்தும், காகம் கரையும், புலி உருமும். அடுத்து விலங்குகளின் ஒளி மரபுகளை கொண்டு பொருத்துக. ஆந்தை அலறும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும். இது வந்து பார்த்திங்கன்னா பறவைகள். இது வந்து பறவை இனங்கள், அதனுடைய ஒளிமரபு. அடுத்து குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். அடுத்து தொகை மரபை பொருத்துக. மக்கள் கூட்டம், ஆ நிறை, பசு ஆநிரை, ஆடு மந்தை. வினை மரபை கொண்டு பொருத்துக. சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி. அடுத்து வினை மரபு. பால் பருகு. இந்த கேள்வி அடிக்கடி ஏதாவது ஒன்று வரதுக்கு சான்சஸ் இருக்குது இதுலேருந்து. கூடை முடை, பூ கொய், இலை பறி, பானை வனை. அடுத்து சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி வளமிக்க மொழி, இசை புகழ், தொல்லை துன்பம். அடுத்து விசும்புனா வானம், மயக்கம் கலவை, இருதினை உயர்தினை அக்ரிணை, வளாமை தவறாமை.
அடுத்து மரபுனா வழக்கம், திரிதல் மாறுபடுதல், செய்யுள் பாட்டு, தலால் தழுவுதல் அதாவது பயன்படுதல். அடுத்து கலைச்சொற்கள். ஒலி பிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபோனெட்டிக்ஸ், மெய்யொலி கான்ஸ்டன்ட் கான்சோனன்ட், மூக்கொலி நசல் கான்சோனன்ட் சவுண்ட், கல்வெட்டு எபிகிராஃப். இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, பலமுறை கேட்பாங்க இதை. அடுத்து உயிரொலி வவ்வல், அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, ஒலியன் ஃபோனிம், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். இது அடிக்கடி கேட்டிருந்தாங்க. இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.